வீட்டுக்கு மூத்த கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவில் நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரா சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ்

என்ன என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு ஏயா நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் என்ன இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான்யா கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே தலைக்கு மேல எழுதிவீங்களே என்னப்பா என்ன இருக்கு பரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா ஃபிஷ் ஐட்டம் ஜிஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா ஆமாங்க அதான் திணற சரி நான் சொல்ற மாதிரி மட்டும் எடுத்துக்கோ இப்பதான் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா முட்டை அப்புறம் மீன் கருவாடு இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில் இது சத்தியம் கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன்னு உங்க அட்ரஸ் கொடுங்க அட்ரஸா எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேராக ஆக என் பெருந்தன்மை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவேன் Mm-hmm.

ஒரு கையால சாப்பிடியா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு <laughs> <laughs>

கையெடுத்து கும்புறையா காலம் காத்தால தகரா பண்ணாதயா நான் பிள்ளை முட்டிக்கானயா மீட்டர் பாருயா இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ஆச்சு ரெண்டு ரூபாய் நாற்பது காசு குறைச்சுக்க இருபது ரூபாயா குடியா போதும் இந்த பாரு தம்பி காதுல கடக்கம் போட்டிருக்கேன் கொண்டையில பூ சுத்திருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்னை சிலுவானமா ஏமாத்திடலான்னு மட்டும் நினைக்காத அதுக்கு வேணா பாரு நான் எங்கேயே உன்னை ஏமாத்துறேன் நீ தாயா என் வாய்ப்புல அடிக்கிறேன் கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு காலையில ஆறு மணிக்கு வண்டில ஏறின இப்ப மணி லெட்ரு ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜார் தீச்சுன்னு சுத்துனேன் மீட்டர்ல இருபத்தி ரெண்டு நாற்பது காசு ஆகும் யோ என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன்னு நினைக்கிட்டு இருக்கேன் என் சொந்த ஊர் ஆண்டகாம் மாடையம் அங்க இருந்து கோயம்புத்தூர் பத்து மைல் கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு மைல் ஆக மொத்தம் முந்நூத்தி எழுவத்தஞ்சு மைல் நேத்தி ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கி இருக்கேன் ரயில கட்டினேன் எவ்ளோ தெரியுமா இருவத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல ஃபேன் இருக்கு படுக்க பெஞ்சி இருக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரெண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு வசூலி பண்றான் நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்க பர்மா பஜார் என் பையன் படிக்கிற காலேஜ் அங்க இங்க சுத்தி ரெண்டு மணி நேரம் உன் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா கேட்கிற யாரு அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன என்ன எழுச்சி வாங்க நினைச்சிட்டு இருக்கியா ஓஹோ இருந்தவன்

அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க சரி குடிச்சிட்டு சொல்லலாம் எந்திரி மேல பேல கேக்குற லட்சம் பார்க்க கொஞ்சம் கூட மறுவாத இல்லாம ஆமா பேண்ட் சட்டை போட்டுட்டு என்ன வேலை போற வாய்க்கால சார் எனக்கு நல்லா ஏறு பிடிச்சு உள்ள தெரியும் சார் சர்க்கால அதுக்காக படிச்சு பட்டம் எல்லாம் வாங்கியிருக்கேன் சார் வயக்காட்டு வேலைக்கு பட்டம் வாங்கி அஞ்சாராச்சு போய் வேற வேலை பார்த்து சார் என்ன நீங்க சாதாரண வாங்கிக்காதீங்க சார் நான் இன்னைக்கு உழுதுனா நாளைக்கே பயிராகும் சார் நெசமாவா சத்தியமா சொல்றேன் சார் இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கொடுங்க நீங்க அப்படியே அசந்திருவீங்க சார் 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 ஒன்னும் யோசிக்காதீங்க சார் சரின்னு சொல்லுங்க சார் சரி சரி

இந்த காலத்து குழா மாட்ட பசங்க நம்மளை விட ஆழமா உழுதாலும் நல்லா பாரு நல்லா தேடி பாத்துட்டேங்க குடிச்சிட்டு போயிட்டாங்களா நட பாக்கலாம் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுளும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்னவளும் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உன்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி அடப்பாதி பசமா போட்டு அடே பசுமார ஒரே சாத்த சாத்துமாறு வரல வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிடுவார் போல கேட் સ્વાત નિરા சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க சைக்கிள் இல்ல இல்லைங்க எனக்கு ஒரு வேலை வேணும் வேலையா ஆமாங்க நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனில வேலைக்கு இருந்திருக்கேன் சைக்கிள் ஓவர் ஆயிலிங் பஞ்சர் போடுறது வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும் அப்படியா எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான் சம்பளம் என்ன எதிர்பார்க்குறீங்க வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்லை இஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க பரு தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க அந்த வீலுக்கு பெண்டெடுங்க முருகா என்ன சார் சாவி இல்லைங்களா அதே என் தம்பி கேட்கறீங்க என் மச்சனை என்ன வச்சிருங்க அவன் சாவியை எங்க தொலைச்சிட்டான் காலையில இருந்து துறந்து திறந்து பாக்குறேன் திறக்க முடியல இப்படி கொடுங்க இது சூப்பர் லில்லி பூட்டு தானே ஆமாங்க இந்த பூட்டுக்கு இப்படி பென் பண்ண கூடாதுங்க இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும் ஓகே சார் அப்பா மோரா சார் கொஞ்சம் இப்படி வாங்க ஏன் சார் அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்க ரொம்ப நல்ல மனசு சார் போயிட்டு வாங்க ஏன் சார் இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும் சம்பவம் எத்தனை தேதி நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி சார் எத்தனை மணிக்கு நடந்தது காலையில பதினோரு மணிக்கு சார் எந்த இடத்துல வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார் சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சான ரவுடி அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார் நீங்க என்ன Dress போட்டுருந்தீங்க வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சானே அது செப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா செப்பல் சார் செப்பல் சார் ஓகே ஒரு 100 ரூபாய் கேஸ் முடிச்சிட்டீங்க சார் யோ நான் அட்டென்ட் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு எடு தயங்கா மடிய ஆமா என்ன குறுக்கு விசாரணை செய்யப் போறாரு அந்த வக்கீல் பேர் என்ன நல்லகண்ணி சார் நல்ல கண்ணு அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் விடவிடாங்க தைரியமா இருட வைரவன் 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 ஐயோ கேஸோட எல்லா டீடைல்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்க விசாரணை அத கேட்டான சரி சமாளிப்போம் வலது கை வைங்க நான் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறு ஒன்றும் இல்லை நல்லக்கண்ணன் சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் பெயர் தானே பைரவன் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட செய்யப்பட்டி என்று என் பேரு பைரவன் ஆடர் இருக்கா முண்டம் ஏன் ஒரு வேளை நிடுதா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா முப்பது வருஷம் முன்னுக்கு வரவே முடியாது அப்பப்ப பாயிண்ட்களை உமது தொழில் வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது ஓ யூ மீன் நம்ம தொழில விட இந்த தொழில் बेटरல அடுத்த கேள்வி கேளுங்க எமது கட்சிக்காரன் உது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா கேள்வி இல்லையாலை செருப்பால எந்த இடத்துல எந்த இடத்தில் அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க

எமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சட்டு வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டினா வெள்ள சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சட்டு வெள்ளை பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவாங்க நீ எல்லாம் என் குமாஸ்தாவ இருக்க இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான் ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க ஆக மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரனை செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்திருக்கிறேன் ஆமா உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக சத்தியமாக சத்தியமாக அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன சொல்லுங்க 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 சீக்கிரம் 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 பார்த்திருந்தால் அதன் கலர் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் குறுக்கு விசாரணையா இல்லையா இது கோர்ட்டு அவமானம்

குமார கொஞ்சம் இப்படி திரும்ப கொஞ்ச நேரத்துக்கு இப்ப திரும்ப கூடாது நான் கேட்கற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு பேன கலர் என்ன திரும்ப கூடாது என்ன பார்த்து பதில் சொல்லுங்க அவர் பேனா சொல்லுங்க வந்து வந்து என்ன காலையில நீங்க ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு ஜட்ஜா திரும்பி பாட்டு இருக்கீங்க அப்படி இருந்து பேன கலர் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்டுகளிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவினரத்தை பத்தி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும் பேனாவை நீ கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயார் பண்ணிட்டு இருந்தேன் அவங்கள விலக்கிட்டு இருப்பனே தவிர ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சு என்ன கால செல்ஃப் நான் நோட் பண்ணுவோம்னா